Hi friends, welcome to my channel. நம்ம Rama vlogs உங்களை வரவேற்கிறேன். நான் ஏன் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இருபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபரை நான் ரீச் பண்ணி வச்சுருக்கேன். சொந்தங்களை நான் சேர்த்து வச்சுருக்கேன். அது சேர்த்து அது சேர்க்கறதுக்கு நாம் சொந்தங்களை நான் சேர்க்கறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றது, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றது நான் ஒரு ஒரு லைவ்லையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி நாங்கள் என்ன தப்பு செஞ்சோன்றத இது வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம வந்து இப்போ வீடியோஸ் அப்லோடு பண்ணுறோம். ஷார்ட்ஸ்லேயே எடுத்துக்கோங்க. நம்ம ஷார்ட்ஸில் வந்து நாங்கள் வீடியோஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு எட்டு இல்லை ஒம்பது இல்லை ஆறு ஏழு அப்படி போடுவோம். அவர் காலைல கிளம்புனதுக்கு அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஆறு மணிக்கு கேமரா முன்னாடி வந்து நிற்பார். அவருக்கு என்ன கண்டென்ட் போடுற கூட தெரியாது. ஏன்னா நான் ரெடி பண்ணுறது தான் எல்லாமே. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவர் வந்து நிற்பார் கேமரா முன்னாடி. சொல்லுவேன், அவர் நடிச்சு கொடுத்துட்டு அவர் பாட்டி கிளம்பிடுவார். ஆறே முக்காக்கெலாம் கிளம்பிடுவார். ஆறு ஐம்பதுக்கு ட்ரெயின் அவர் கிளம்பிடுவார். இப்படி தான் நாங்கள் வீடியோஸ் ப போட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஒம்போதுக்குள்ளே நாங்கள் போட பார்ப்போம். அந்த டைம் க பொறுத்து ரெண்டு மூணு டேக் போச்சுன்னா எங்களால் போட முடியாது. ஒரு ஒரு டேக் போட்ட கிடச்சிதுன்னா நாங்கள் போட்டுருவோம். அந்த மாதிரி ஸ்டைலில் தான் நாங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்ருக்காரு. அவர் வேலைக்கு கிளம்பணும் அதுக்காக. ஏன்னா எட்டு மணிக்கெலாம் அவர் வேலையில் டியூட்டியில் இருக்கணும். அதுக்காக தான் அதுக்காக தான் காலையில் நாங்கள் வீடியோஸ் எடுத்து போட்டுறோம். ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன், நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அதை வந்து நம்ம திருப்பி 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 நான் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன் அந்த வீடியோவை. எனக்கு அப்போ தெரியாது இந்த மாதிரி நம்ம போட்டு போட்டு பார்க்கறதுனால நமக்கு வந்து டவுன் ஆகிட்டே இருக்குன்றது விஷயமே எனக்கு சுத்தமாக தெரியாது. இப்போ இப்போ நான் வந்து நம்ம டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காகவே நிறைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம வந்து நான் வந்து எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் பார்த்ததுனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே கம்மியாயிடுச்சு. அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அந்த அதுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் அது நம்ம எப்படி போய் பார்க்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். அதுவும் எனக்கு நம்ம யூடியூபர்ஸ் சொல்லி சொல்லி அவங்களோட வீடியோஸை பார்த்ததுனால தான் அப்புறம் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ நான் வந்துட்டு ஓரளவுக்கு நான் வந்து அந்த மாதிரி நம்ம இதில் போய் நான் அந்த தப்பு பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் நம்ம அப்போ தான் மறுநாள் போடுற வீடியோவை நம்ம கரெக்டாக போடுவோம் அப்படின்றதுக்காக நான் திரும்பி திரும்பி நான் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், நான் நான் செஞ்ச தப்பை நீங்கள் செய்யாதீங்க, நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இதுக்கு தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.